Start camera.
Rolling sir.
Action.
Hi friends, நம்ம இன்றைக்கி பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ரவிதாசன் வந்து சோமன் சாம்பவன் கிட்ட இந்த மாதிரி நீ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம திட்டத்தை நிறைவேற்றணும், உன்னோட வேலையை நீ வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனான். சரின்ட்டு இவனும் வந்து அங்கே நிலவரையில் காத்துக்கிட்டு இருக்கான் வெள்ளிக்கிழமைக்காக. அப்படி போகிறதுக்கு முன்னாடி ரவிதாசன் என்ன சொல்லிட்டு போனான்னா, இந்த மாதிரி நான் வந்து நாகைப்பட்டினத்துக்கு போகிறேன், நாகைப்பட்டினத்தில் தான் அந்த குட்டி புலி இருக்கான்னு செய்தி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவனை இந்த தடவை எப்படியும் தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதுக்கு முன்னால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி இவன் யார் சோமன் சாம்பவன் கேட்குறான், சுந்தர சோழன் அதுக்கப்புறம் அந்த ஆதித்த கரிகாலன் அருள்மொழி எல்லாரையும் வந்து அவங்க கதையை முடிச்சிடலாம், ஆனால் மதுராந்தகன்னு ஒருத்தன் இருக்கானே அவனை என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ரவிதாசன் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி அவன் ஒரு அசடு, அவன் கொஞ்ச நாள் வந்து சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், அரியாசனம் ஏறட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம சக்கரவர்த்திக்கு இன்னும் வயசு ஆகலைல்ல, அவர் இன்னும் சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் வந்து நல்ல நிலவரையில் இருக்கான். மந்தாகினி தேவி இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே அந்த பாதாள சுரங்கப்பாதையை வந்து ரவிதாசன் திறக்கும் போது அவங்க வந்து பார்த்தாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் மந்தாகினி தேவி அதை ரொம்ப தூரம் தள்ளி நின்று பார்த்ததுனால சரியாக என்ன பண்ணாங்கன்னு புரியலை அவங்களுக்கு. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சுரங்க பாதைக்கு போகிற வழியை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து திறக்க முடியலை. அவங்களுக்கு கண் பார்வை கூர்மையாக இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் நின்று பார்த்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு அந்த இது தெரியலை. சரி, இப்போ போன ரெண்டு பேரில் எவனாவது ஒருத்தன் திரும்பி வரதான் செய்வான், அவன் இந்த சுரங்க பாதையை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம அப்போ கொஞ்சம் பக்கத்தில் நின்று எப்படி திறக்கிறான் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அங்கே காத்துட்டே இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரி விஷயம் வந்து வீண் போகல. அந்த சோமன் சாம்பவன் வந்து அந்த இதில் என்னது சுரங்கப்பாதை கிட்ட வந்து நிற்கிறான். நின்றுட்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு அதை திறக்கிறது எப்படின்னு ஒரு தடவை பார்க்குறான். அப்படி இந்த இவன் யார் ரவிதாசன் சொல்லி கொடுத்த மாதிரியே திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அது மாதிரி திறக்கிறான். அதை பார்த்துடுறாங்க. அது நல்லா பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து மனசில் பதிஞ்சிடுது. அதாவது ஊமை ராணிக்கு எப்படின்னா ஒரு தடவை பார்த்தாலே எல்லாமே மனசில் பதிஞ்சிடும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு. அது வந்து அப்படி உத்து பார்க்குறாங்க அவன் என்ன பண்ணுறான்னு. அப்புறம் அவன் எங்கே போகிறான்னா நிலவறைக்கு போகிறான். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவன் போனதுக்கப்புறம் இவங்க அதே மாதிரி திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, திறக்குது. அப்புறம் அந்த சுரங்கப்பாதை வழியாக இறங்கி அப்படி போகிறாங்க. அங்கே பார்த்தா சில படிக்கட்டுகள் இருக்குது. அப்புறமா வந்து சமதளமாக இருக்குது. அதனால அவங்க ரொம்ப வேகமாக அப்படி போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா ஒரு இடம் வந்து பார்த்தா ரொம்ப இருட்டாக இருக்குது. அவங்க வந்து காட்டில் அவ்வளோ வருஷம் எல்லாமே சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு ஏற்கனவே ஒரு அத்தியாயத்தில் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியே இதில் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இருட்டை பார்த்தா ஒன்றும் பயமும் இல்லை. அதனால அவங்க அப்படி போகிறாங்க. அங்கே பார்த்தா அந்த இடத்துல நிறைய வந்து பெரிய பெரிய சிற்பமாக இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா இது ஒரு சிற்ப மண்டபம்னு தெரியுது. அங்கே வந்து இந்த மாதிரி கைலை மலையை ராவணன் தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்குது. ராவணன் வந்து 10 தலை இருக்குது. அப்புறம் 20 கையால் வந்து கைலை மலையை தூக்கிட்டு இருக்கான். மலைக்கு மேலே சிவபெருமானும் பார்வதியும் இருக்காங்க. அப்புறம் வந்து அதை அப்படி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சிவபெருமானோட சிலை இருக்குது. அந்த சிலையில் பார்த்தா சிவபெருமானோட தலையிலேருந்து கங்கை அப்படி வர மாதிரி இருக்குது. கங்கை ஆறு வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முனிவரோட சிலை என்னமோ இருக்குது. அவர் வந்து கங்கை ஆறு அப்படி வருது. அவர் பக்கத்தில் உட்காந்து கீழே உட்காந்துருக்காரு. அவரோட வாயிலையும் அவரோட காதுலையும் இருந்து தண்ணி விழுற மாதிரி ஒரு சிலை இருக்குது. அப்புறம் வந்து அதெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா புறாக்கு தன் சதையை கொடுத்த சிபி சக்கரவர்த்தியோட சிலையும் இருக்குது. புறாக்கு நீதி வழங்கணும்னு சொல்லிட்டு தன்னோட சதையை அறுத்து கொடுக்குற மாதிரி ஒரு சிலை இருக்குது. அதையும் பார்க்குறாங்க. இப்படி வந்து அந்த சிற்ப மண்டபத்தை முழுசாக சுற்றி பார்க்குறாங்க. அப்புறம் அந்த சிற்ப மண்டபத்திலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு பார்த்தா, எப்படி அவங்க வந்து உள்ளே வந்தாங்கன்னா, சுரங்கப்பாதையிலேருந்து சிற்ப மண்டபத்துக்குள்ளே எப்படி வந்தாங்கன்னா, அதாவது கைலை மலையை ராவணன் தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல வந்து ராவணனுக்கு 20 கை இருக்குது. அதில் ஒரு கையோட இடைவெளியில் அவங்க வந்து நுழைஞ்சு வந்துட்டாங்க. ஆனால் மற்ற யாருக்குமே இந்த மாதிரி ஒரு வழி இருக்குன்னு தெரியவே தெரியாது, சாதாரண ஆட்களுக்கு தெரியாது. ஆனால் ஊமை ராணிக்கு அது எப்படியோ அவங்க கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு சிற்ப மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அப்புறம் கங்கை ஆறு முடிகிற மாதிரி இருக்க இடத்துல தான் வந்து சிற்ப மண்டபத்தோட முடிவு இருக்குது. அதுலேருந்து சிற்ப மண்டபத்துலேருந்து வெளியில் வந்து பார்த்தா அங்கே வந்து பழுவேட்டரையரோட அரண்மனையில் இருக்க தோட்டம். அந்த தோட்டத்தில் வந்து இப்போ யாருமே இல்லை. சாயங்கால நேரம், அங்கே வந்து யாருமே இல்லை. அந்த இடத்துல பார்த்தா யாராவது வராங்களா என்னன்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் இருட்டினக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்னென்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ரவிதாசன் அந்த வேலை வச்சுட்டு அங்கே யாரோ குறிப்பார்த்து கொல்ல போகிற மாதிரி காமிச்சானே, அது எதுவும் உண்மையிலே எதுவும் பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருது. அவங்களுக்கு பயமாகவும் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னும் வந்து சூரியன் மறைய, இன்னும் சூரியன் மறையவே இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, எதுவும் நடந்துருமோ அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தா அங்கே தோட்டத்தில் யாருமே இல்லை. அந்த இடத்துல சரி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் இருட்டினக்கப்புறம் பார்த்தா அரண்மனையில் எல்லா தீபமும் எரிய ஆரம்பிச்சிருது. அரண்மனையே பார்க்குறதுக்கு ஜெகஜோதியாக இருக்குது. வந்து அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இது வந்து ராத்திரியா இல்லை வந்து இவ்வளோ பகலா அப்படிங்கிற ஒரு குழப்பமே வந்துடுது அவங்களுக்கு. என்னடா இது இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, இந்த வெளிச்சத்தில் நம்ம எப்படி யாருக்கும் தெரியாமல் வெளியில் போகிறது அப்படின்னு பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா அங்கே சிற்ப மண்டபத்தில் இருந்து யாரும் அங்கே சோமன் சாம்பவன் எதுவும் வெளியில் வரானா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே வரவே இல்லை. திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாரும் வரல. சரின்ட்டு அவங்க வந்து உள்ளே இருந்து அப்படி வெளியில் வராங்க. அப்புறம் அங்கே பார்த்தா பெரிய பெரிய மதில் சுவர் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த கோட்டை வாசலுக்கு மாடிக்கு போகிற மாதிரி ஒரு படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டில் அப்படி ஏறி போகும்போது ஏறி போகிறாங்க. மேலே கோட்டைக்கு மேலே போகிறாங்க. அந்த கோட்டைக்கு மேலே வந்து சோழர்களோட பழைய காலத்து இந்த தந்தம் பல்லக்கு, அதுக்கப்புறம் சிம்மாசனம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பழைய இதெல்லாம், பழைய சிம்மாசனம், கிரீடம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பழைய உடஞ்சி போன எல்லா பொருட்களும் அங்கே இருக்குது. அந்த இடத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. திருப்பி அவங்க வந்து அரண்மனைக்குள்ளே வராங்க. அரண்மனைக்குள்ளேருந்து வரும்போது பார்த்தா அந்த இடத்துல ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் இருந்த இடத்துல, அதாவது அவங்க வேலை வச்சு குறி பார்த்தாங்கல்ல, அந்த இடத்துல வந்து இப்போ மந்தாகினி தேவி இருக்காங்க. அங்கேருந்து பார்த்தா அங்கே யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது கீழே இருக்காங்க எல்லாரும், இவங்க வந்து மாடியில் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே அங்கே மேலேருந்து தெரியுது. ஆனால் கீழே இருக்கவங்களுக்கு இவங்க மேலே இருக்காங்க அப்படிங்கிற இது தெரியாது. அதனால அந்த இடைவெளிக்கு நடுவில் கண்ணை வச்சு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா அங்கே பார்க்கும்போது இந்த மாதிரி யார் அங்கே ஒரு இடத்துல ஒரு கட்டிலில் ஒருத்தர் உட்காந்து படுத்திருக்க மாதிரி இருக்குது. சுற்றி நிறைய பெண்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த பெண்களில் ஒருத்தி வந்து அவங்களோட அருமை சகோதரனோட பொண்ணு, அதாவது நம்ம பூங்குழலி வந்து அந்த பெண்களோட நின்றுட்டுருக்கா. அவளை பார்த்தோன்னே கொஞ்சம் சந்தோஷமாகறாங்க. அப்புறம் எல்லாரையும் பார்க்குறாங்க. எல்லாரையும் பார்க்கும்போது பார்த்தா எங்கேயோ பார்த்த முகமாக தான் இருக்குது. சரின்ட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அந்த கட்டிலில் படுத்திருக்கவரை வந்து உத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. ஆஹா, இவர் வந்து அவர் தானே இது அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. வந்து நம்ம வந்து சின்ன பொண்ணாக இருந்தப்போ ஓடி விளையாடிட்டு இருந்தப்போ வந்து ஒரு நாள் கடலில் வந்து கரை ஒதுங்கினாரே, அதுக்கப்புறம் வந்து நம்ம அவரை பார்த்தோமே, பார்த்த உடனே அவர் வந்து நம்மளோட மனதையும் கொள்ளையடிச்சிட்டாரு, நம்மளோட உயிரும் வந்து அவருக்கு தான் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துடுச்சு நமக்கு. அவர் மேலே நமக்கு ஒரு காதல் வந்துச்சு, அவர் தான் இவர் அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. கூட இருந்தாங்க, கூட இருந்தவர், அதாவது நம்ம வாழ்ந்த பூதத்தீவில் இருந்து அந்த பூதத்தீவை நமக்கு சொர்க்கமாக்குனவர் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அவர் யார் அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்ம சுந்தர சோழர் தான். சுந்தர சோழர் வந்து அப்போ என்ன மாதிரி இருந்தார், எவ்வளோ அழகாக இருந்தார், இப்போ வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து தாடி மீசையெல்லாம் வளர்ந்துருக்கு, கண்ணு வந்து கன்னம் ஒட்டி போயிருக்கு, அப்புறம் பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்கார். மனிதர்களுக்கு இது வந்து என்ன இந்த மாதிரி ஆகுமா என்ன, கடவுளே கடவுளே என்ன இது அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது அவங்க அவரையே சுந்தர சோழரையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இதில் இருந்து தான் இந்த இடத்த தான் வந்து அவங்க குறி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ட்டு அவங்க வந்து அதையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தா அப்படியே சுந்தர சோழரையே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து சுந்தர சோழரை மந்தாகினி தேவி காப்பாற்ற போகிறாங்களா, அதுக்கப்புறம் இங்கே கடம்பூரில் நம்ம ஆதித்த கரிகாலன் இருக்கான், அவனை நம்ம வந்தியத்தேவன் காப்பாற்றுவானா, நந்தினி வந்து என்ன செய்ய போகிறா அப்படிங்கிறதெல்லாம், நாகைப்பட்டினத்தில் நம்ம அருள்மொழிவர்மர் இருக்கார், அவரை வந்து யார் காப்பாற்றுவா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுறேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
தினம் வந்து போடுறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.